அனைவருக்கும் வணக்கம். பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள ஆளி விதைகளை தினமும் நாம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆளி விதைகள் சிறிய அளவில் பிரவுன் நிறத்தில் காணப்படும். இந்த ஆளி விதைகள் ஆசிய, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பாரம்பரிய உணவுகளில் அதிகம் சேர்க்கப்படும் ஒரு ஆரோக்கியமான விதை. இது ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இந்த ஆளி விதையை நாம் அப்படியே சாப்பிடலாம் அல்லது பொடியாக்கி உணவுகளின் மீது தூவி சாப்பிடலாம். ஆளி விதை எண்ணெயாக உபயோகப்படுத்தலாம். முளைக்கட்ட வைத்தும் இதை சாப்பிடலாம். இந்த ஆளி விதையை பொடியாக்கி அல்லது முளைக்கட்ட வைத்து நாம் சாப்பிடும் பொழுது அதிலிருக்கும் சத்துக்களை நம்முடைய உடலால் முழுமையாக எளிதில் உறிஞ்ச முடியும். இந்த ஆளி விதையானது ஒருவரது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியது. ஆளி விதையிலுள்ள அதிக அளவிலான நார்ச்சத்து நீண்ட நேரம் பசி எடுக்காமல் தடுக்கவும், அளவுக்கு அதிகமாக நாம் உட்கொண்டு உடலில் கலோரிகளின் அளவு அதிகரிக்காமல் இருக்கவும் செய்கிறது. புற்றுநோயை தடுக்கும் தன்மை கொண்டது ஆளி விதைகள். ஆளி விதையில் உள்ள பைட்டோ கெமிக்கல்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்று செயல்பட்டு புற்றுநோயின் தாக்கத்தை எதிர்த்து போராடி தடுக்க உதவுகிறது. மேலும் இதில் இருக்கக்கூடிய லிக்னன்கள் உடலினுள் கெமிக்கல்களால் மாற்றப்பட்டு உடலில் ஹார்மோன்களை சமநிலையில் வைத்திருக்கும். மேலும் இந்த விதைகளில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் மற்றும் குடல் புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுவதாக சமீபத்திய ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆளி விதையில் கரையக்கூடிய கரையாத நார்ச்சத்துக்கள் இரண்டுமே அதிக அளவில் உள்ளது. இதில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து இரைப்பை செயல்பாட்டை பராமரிக்கவும், கரையாத நார்ச்சத்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தின் ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஆளி விதையில் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் மற்றும் வைட்டமின் இ, கனிம சத்துக்களான மக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து ஆகியவை அதிக அளவில் உள்ளது. இதிலுள்ள வைட்டமின் இ நம்முடைய சரும ஆரோக்கியத்திற்கும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. பொட்டாசியமானது நம்முடைய உடலில் உள்ள நரம்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்கும். மேலும் இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களை அதிக அளவில் உருவாக்கி உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. இந்த ஆளி விதையில் அதிக அளவில் டயட்டரி புரோட்டீன்கள் நிறைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நம் உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்களும் உள்ளன. ஆகையால் ஒருவர் இதை தினமும் ஒரு கையளவு சாப்பிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்கும். ஆளி விதையில் உள்ள அதிக அளவிலான ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உடலில் உள்ள அழற்சியை எதிர்த்து போராடும். ஒருவரது உடலில் அழற்சியானது அதிகம் இருந்தால் இதய நோய்கள், ஆஸ்துமா, சர்க்கரை நோய் மற்றும் குறிப்பிட்ட வகையான புற்றுநோய்கள் விரைவில் வரக்கூடும். எனவே ஆளி விதையை தினமும் சாப்பிடும் பழக்கத்தை கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும்.
ஆளி விதையில் உள்ள லிக்னன்கள், அதாவது ஈஸ்ட்ரோஜெனிக் பண்புகள் காரணமாக ஹார்மோன் மாற்று சிகிச்சைக்கு சிறந்த மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. பெண்கள் இறுதி மாதவிடாயை நெருங்கும் போது சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு ஆளி விதையை பெண்கள் தினமும் ஒரு கையளவு சாப்பிட்டு வந்தால் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அதுபோல் இது ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் இதய நோய்களை உருவாக்கும் அபாயத்தையும் குறைக்கிறது. ஆளி விதையை தினமும் சாப்பிட்டு வந்தால் அது கண்களில் ஏற்படும் வறட்சியை குறைக்கும். மேலும் இதில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு கண் நோய்களில் ஒன்றான மேகுலர் திசு சிதைவு ஏற்படும் அபாயத்தையும் குறைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது சிறுநீரகங்களில் ஏற்படும் அழற்சியையும் குறைக்கிறது. சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் ஆளி விதையை தினமும் சாப்பிடுங்கள். ஆளி விதையானது முகப்பரு, சோரியாசிஸ் மற்றும் எக்ஸிமா போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. இதற்கு ஆளி விதை எண்ணெயை பாதிக்கப்பட்ட பகுதியில் தினமும் தடவ வேண்டும். ஆளிவிதை எண்ணெய் நகம் மற்றும் தலைமுடி வெடிப்பிற்கு சிகிச்சை அளித்து நகம் உடைவது மற்றும் தலைமுடி வெடிப்பது போன்றவற்றை தடுக்கிறது. மேலும் ஆளிவிதை எண்ணெய் ஸ்கால்பில் ஏற்பட்ட தொற்றுகளை எதிர்த்து போராட பெரிதும் உதவியாக இருக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.